பிரியமானவர்களே, நிறைய நேரங்கள்ல நம்ம சூழ்நிலையை தான் பெருசா பேசுறோம், பிசாச பெருசா பேசுறோம், பிரச்சனையை பெருசா பேசுறோம். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, அந்த பிரச்சனையை விட, அந்த சூழ்நிலையை விட, அந்த சாத்தானை விட, நம்முடைய எதிரிகளை விட நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்மளும் பெரியவங்க தானே. நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்ய மாட்டாரா? நிச்சயமா கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால ஒரு நாளும் அந்த பிசாசையோ எதிரியையோ மற்றவர்களையோ அவங்க அப்படிப்பட்டவங்க இவங்க அப்படிப்பட்டவங்க, இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனைன்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் என் கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு பாருங்க, மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு விலகவே இல்லை. ஆனா அவர்களை காத்த நிழல் விலகி போயிற்று, இவர்களை காக்கிற நிழல் கூடவே இருக்கிறது. சோ எவ்வளவு பெரிய ஒரு கம்பேரிசன் இல்லையா? அப்போ காலேபுக்குள்ள அந்த உணர்வு இருந்துச்சு, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள அந்த உணர்வே இல்லை. எவ்வளோ அழகா மேகஸ்தம்பம் கூடவே வருது, அவ்வளோ அழகா ஆண்டவர் அற்புதங்களை எல்லாம் செய்தார். செங்கடலை ரெண்டாக பிளந்தார், எவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்தார். கற்பாறையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். அப்படிப்பட்ட தேவனுக்கு இந்த ராட்சசர்கள் எம்மாத்திரம். அதனால அதை பத்தி அவங்க கவலைப்படவே இல்லை. ஐயோ அந்த மனிதர்கள் அப்படிப்பட்டவங்க என்று சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. சோ இன்றைக்கு நீங்க சூழ்நிலையை பெருசா பார்க்காதீங்க. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், பெரிய மலையா இருக்கலாம், ஆனால் அந்த பெரிய மலை உங்களுக்கு முன்பாக சமபூமியாகும். எப்பொழுதுனா அதற்கு கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிக்கும் பொழுது, ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது பெரிய மலை கூட ஒன்றுமில்லாமல் சமபூமியாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சோ இன்னைக்கு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல, அப்பா உம்முடைய பலனை நாங்கள் நம்புகிறோம், நீர் எங்களோடு கூட இருக்கிறது நாங்கள் நம்புகிறோம், நீர் எங்களோடு கூட இருந்தால் போதும், சத்துரு ஒன்றுமில்லாமல் போய்விடுவான் என்று நீங்க தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமீன்.